Hi, welcome to Rekha Tips channel. இன்றைக்கி நம்ம சேனலில் prawn Thokku தான் பார்க்க போகிறோம். என்னுடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். எறா தொக்கு செய்யறதுக்கு தேவையான பொருட்கள்: சோம்பு தாளிப்புக்கு, கொஞ்சம் கருவேப்பிலை, பூண்டு நிறைய கொஞ்சம் உரித்து எடுத்துக்கோங்க. தக்காளி, நான் தக்காளி மட்டும்தான் இதில் யூஸ் பண்ண போகிறேன். இதில் 3 தக்காளி இருக்குது. இதை பேஸ்ட் மாதிரி எடுத்துக்கோங்க. ரெட் சில்லி பவுடர், ப்ரானை நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. பேன் வச்சுக்கலாம். ஆயில் சேர்த்துக்கலாம். நான் 4 ஸ்பூன் ஆயில் சேர்க்குறேன். இதில் 4 ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. ஃபஸ்ட்டு நம்ம கருவேப்பிலையை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஆயிலில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதை தனியாக இது மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இதே ஆயிலில் இப்போ நம்ம கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சதும் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா பேஸ்ட் மாதிரி எடுத்திருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பூண்டு சேர்த்துக்கலாம். இதில் நான் ஆனியன்லாம் சேர்க்க போகிறதில்ல. பூண்டும் தக்காளியும் எண்ணெயில் நல்லா வதங்கி வரணும். அது வரைக்கும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தக்காளியும் பூண்டும் எண்ணெயில் நல்லா வதங்கிடுச்சு. இந்த மாதிரி எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரணும். இப்போ நம்ம ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிளகாத்தூள் வாசனையும் போயிடுச்சு. இது இந்த மாதிரி தொக்கு மாதிரி வரணும், எண்ணெயில் பிரிஞ்சு வரணும். இந்த ஸ்டேஜில் நம்ம ப்ரானை சேர்த்துக்கலாம். ப்ரானை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருக்கோம். இப்போ இதை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இறாலை நம்ம தண்ணி சேர்க்கக்கூடாது, இறால இருந்தே தண்ணி வரும். இதை நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டால் மட்டும் போதும். 5 to 7 மினிட்ஸில் ரெடி ஆகிடும். ப்ரான்லாம் நல்லா வெந்துடுச்சு. எறா தொக்கு மாதிரி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ண கருவேப்பிலை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். டேஸ்டியான prawn Thokku ரெடி ஆயிடுச்சு. இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சிம்பிள் தான். மறக்காமல் ரேகா டிப்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.